பகுதி நேர ஆசிரியரோட போராட்டம் கடந்த பதிமூன்று நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் இசை, ஓவியம், பிடி மற்றும் தையல் பயிற்சிக்காக வாரத்தில் மூன்று நாட்கள் பணி, அதில் அரை நாள் தான் பணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திமுக அரசு ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் வாக்குறுதியில் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று பிரகாரம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வாக்குறுதி கொடுத்தது போல் அவங்கள இது வரைக்கும் பணி நிரந்தரமே செய்யப்படலை. இதனால தான் பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க சென்னை சிந்தாதிரிப்பேட்டையிலேருந்து எழும்பூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேரணி நடத்தினாங்க. இந்த பேரணியில் முடிவின் போது போலீஸாருக்கு இவங்களுக்கு தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்படுது. போலீஸார் பார்த்தீங்கன்னா குண்டு கட்ட அரெஸ்ட் பண்ணிடலாம் இவங்களை பக்கத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் வைக்கிறாங்க. இந்த பதிமூன்று நாள் ஸ்ட்ரைக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல மக்கள் வந்துட்டு இவங்களுக்கு சம்பளமே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தான். இன்றைய காலகட்டத்தில் பிபி போல் விலைவாசிலாம் ஏறிக்கிட்டு இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வச்சு அவங்களால வாழவே முடியாது.